கத்திரிக்காவை தண்ணியில் போட்டு வச்சா காம்பாது, நல்லா அப்படியே ஒயிட்டாகவே இருக்கும். இப்போ அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் அரைக்கணும்னு சொல்கிறேன். சின்ன வெங்காயத்தை போட்டு வச்சுக்கணும். அதுக்கடுத்தது தேங்காய், தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்தது மிளகா, உரப்புக்கு தேவையாக போட்டுக்கோங்க. நிறையா போட்டால் அன்றைக்கு உரைக்கும், அதனால் சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட முடியாது. அடுத்தது ஜீரகம், அப்புறம் காயப்பொடி, காயப்பொடி கொஞ்சம். அதுக்கடுத்தது தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த அவியலுக்கு தயிர் நல்லாயிருக்கும். இதை மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சிடணும். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டு பாருங்கள், நல்லா குழைவாக வெந்திருக்கு. அதில் நம்ம அரைச்சி வச்சுருந்ததை போடணும்.
தேவராவை கொல்லாம பொண்ணை கொல்லாம வழியே இல்லைன்னு சொன்னாங்க. அது நடந்ததுன்னா தேவராவை வெளியே
அரைச்சி வச்சுருந்ததை போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும்.
ஒரு வதந்தியை பரப்ப
ம் நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு உப்புத்தூள் கொஞ்சம் போட்டோம். போட்டு இறக்கி வச்சுட்டு அப்புறம் தாளித்து ஊற்றிட வேண்டியதான். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் வெங்காயம் நல்லா பொரியட்டும். வெங்காயம் பொரிஞ்சிட்டு அடுத்தது மிளகாவும் கருவேப்பிலையும், காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வச்சு இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் பச்சடி.
தன் கத்தி முனைக்கு கிடைச்ச தேவரா தப்பிச்சுட்டு போயிட்டாங்கிற கோபத்துல.